அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சோமவாரத்தில் வரக்கூடிய அமாவாசைங்க. இந்த அமாவாசை நாளில் எந்தெந்த மாதிரி பரிகாரம் செய்யணும், என்னென்ன வளம் செஞ்சால் என்னென்ன பலன் கிடைக்குங்கிறத குறித்து தொடர்ச்சியாக 4-5 வீடியோக்களை வந்து போட்டிருக்கிறேன். அது எல்லாத்தையுமே பாருங்கள். அதில் எது உங்களுக்கு சரிப்பட்டு வருதோ, அதாவது எது செய்வதற்கு பொருட்கள் கிடைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தேர்வு செஞ்சு அந்த பரிகாரத்தை செய்யுங்க. மற்ற நாட்களில் செய்யும் பரிகாரத்தை காட்டிலும் அமாவாசை நாளன்று செய்யும்போது அற்புதமான பலன் கிடைக்கும். காலையில் கூட கல்லுப்பு வச்சு ஒரு பரிகாரம் சொல்லியிருந்தேன், அதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அற்புதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நாளையிலிருந்தே உண்டாகும். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை முடிந்த பிறகு ஒரு காரிய சித்தி நேரம் வரும் இல்லையா? எப்போவுமே இந்த அமாவாசை பௌர்ணமி இந்த 2 நாட்களுக்கு பிறகு ஒரு காரிய சித்தி நேரம் குறித்து நான் வீடியோவில் வந்து போடுவேன். அதாவது குறிப்பிட்ட ஒரு 2 மணி நேரம், அதை வந்து நம்ம சோடசக்கலை நேரம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அந்த நேரத்தில் நம்ம என்ன வரம் கேட்டோம்னாலும் கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது சிவபெருமான், விஷ்ணு, பிரம்மதேவர் 3 பேருமே அந்த நேரத்தில் நம் மக்களாகிய நம்ம என்ன கேட்குறோமோ அதை தட்டாமல் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால அந்த 2 மணி நேரத்துலையும் ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்தை, அதாவது சீக்கிரமாக நிறைவேறியே ஆகணும், அல்லது இது ஒன்று நடந்துருச்சுன்னா மீதி எல்லாத்தையும் நானே சமாளிச்சுக்குவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயமெல்லாம் இருக்கும் இல்லையா? இல்லை ரொம்ப அத்தியாவசியமானது அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? அதை மட்டும் நீங்கள் பாசிட்டிவாக நினச்சி நடக்கணும்னு வேண்டிக்கிட்டீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அது நிறைவேறியே தீரும். ஏன்னா சித்தர்கள் வந்து இந்த நேரத்தை பயன்படுத்தி நிறைய வரம் பெற்றிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதனால நீங்களும் இந்த சோடசக்கலை நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. இந்த நேரம் எப்போ வருது அப்படின்னு முதல்ல சொல்லிடுறேன். அதன் பிறகு இந்த நேரத்தில் செய்ய வேண்டிய ஒரு சின்ன தாந்திரிக பரிகாரம் வந்து சொல்கிறேன். அப்படி செய்வதன் மூலமாக கண்டிப்பாக வந்து நீங்கள் இது வரைக்கும் இதெல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு விஷயத்தை விட்டுருப்பீங்க பாருங்க. எவ்வளோ வந்து இதுக்காக நான் பிரார்த்தனை பண்ணியாச்சு, வேண்டுதல் வச்சாச்சு, எல்லா பரிகாரங்களும் செஞ்சு பார்த்துட்டேன், ஆனால் இந்த விஷயம் எனக்கு நடக்கவே இல்லை அப்படின்ட்டு நீங்கள் ஒரு சில விஷயங்களை விட்டுருப்பீங்க. அப்படி நீங்கள் நடக்காதுன்னு விட்ட விஷயத்தை கூட இந்த நேரத்தில் நான் சொல்கிற மெத்தடு படி ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நடந்தே தீரும். அதில் உங்களுக்கு மாற்று கருத்தே வேண்டாம். சரி, இந்த சோடசக்கலை நேரம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று இரவு 11:36 அப்படிங்கும்போது தொடங்குதுங்க. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1:36 அப்படிங்கும்போது முடியுது. அதாவது 2 மணி நேரம் வந்து அந்த நேரம் நமக்கு இருக்குது.
மேலும் இன்று சூரிய கிரகணமானது 9:12 அப்படிங்கும்போது தொடங்கி 1:25 முடியுது. இப்போ நான் சொன்ன இந்த 11:36லேருந்து 1:36 டைமுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த டைமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கிரகண நேரத்திலேயே வருது. சாதாரணமாகவே கிரகண நேரத்தில் நம்ம ஏதாவது ஒரு கோரிக்கையை முன் வச்சு இறை வழிபாடு செய்கிறோம், இல்லை மந்திரம் சொல்கிறோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து அது நடக்கும். மேலும் அந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் மந்திரங்களுக்கும் அதிக சக்தி உண்டு அப்படின்னே சொல்லுவாங்க. அதுவே ரொம்ப சிறப்பு. அது கூட நமக்கு இந்த சோடசக்கலை நேரமும் சேர்ந்துருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால தான் நான் அவ்வளவு உறுதியாக சொன்னேன், இது வரைக்கும் நடக்கலைன்னு நினச்ச விஷயத்தையும் கூட இந்த நேரத்தில் வந்து கேளுங்க, கண்டிப்பாக வந்து கிடைக்கும் அப்படின்ட்டு. இப்போ இந்த நேரமானது பார்த்திங்கன்னா நம்ம இரவு தூங்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா 11:36ங்கும் போது நிறைய பேர் வந்து தூங்கிட்டு தான் இருப்போம். அப்போ தூங்குறதுனால இந்த டைம் வந்து நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. அதுக்காக தான் ஒரு எளிய பரிகாரத்தை வந்து நான் சொல்ல போகிறேன். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு எந்த ஒரு கட்டுப்பாடுகளுமே இல்லை. அதாவது இன்றைக்கி வந்துட்டு பெண்கள் பீரியட்ஸாக இருந்தாலும் தாராளமாக செய்யலாம், ஆண்கள் பெண்கள் எல்லாருமே செய்யலாம். இன்றைக்கி நீங்கள் விடுமுறை நாட்கள் காரணமாக உங்கள் அம்மாவுடைய வீட்டில் இருக்கீங்க, இல்லை வேற எங்கேயாச்சும் போயிருக்கீங்கும் போதும் அங்கேருந்தும் நீங்கள் இந்த மெத்தடை தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கன்னாலும் செய்யலாம். எந்த ஒரு கட்டுப்பாடுகளுமே இதுக்கு கிடையாது. ரொம்ப ரொம்ப எளிய பரிகாரம் தான். இப்போ இரவு நீங்கள் தூங்குவதற்கு முன்னாடி நல்லா முகம் கை கால்லாம் வந்துட்டு கழுவிக்கோங்க. உங்களுக்கு வந்து நான் 2 முறை வந்து சொல்லி தந்துடுறேன். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்லா அதிசக்தி வாய்ந்தது தான். அதனால் நீங்கள் உங்களுக்கு எது விருப்பமோ அது மாதிரி வந்துட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. தூங்கிறதுக்கு முன்னாடி இது பண்ணுனீங்க அப்படின்னாவே போதும், நல்ல பலன் வந்து கிடைக்கும். அப்போ தான் நம்மளுடைய மனசும் பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாக இருக்கும். அப்படி உங்களுக்கு படபடப்பாக இருந்துச்சு அப்படிங்கும்போது நல்லா மூச்சை வந்து இழுத்து விடுங்க. தேவையான அளவு தண்ணி வந்து குடிச்சிக்கோங்க. ரிலாக்ஸாக அமைதியாக வந்து உட்காந்துக்கோங்க. இப்போது ரொம்ப நாளாக நிறைவேறாமல் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, அதில் ஏதாவது ஒரு விருப்பத்தை மட்டும் நீங்கள் தேர்வு செஞ்சுக்கோங்க. அது ஒன்று மட்டும் சீக்கிரம் நடக்கணுன்ட்டு நீங்கள் ஏதாவது ஒன்றா தேர்வு செஞ்சுக்கோங்க. இப்போ வேலை கிடைக்கிறதோ, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, வீடு கட்டுறது, கார் வாங்குறது, இந்த மாதிரி எதுவாக வேணாலும் இருக்கலாம். எவ்வளோ பெரிய விஷயமா வேணாலும் இருக்கலாம். ஏதாவது ஒன்றை மட்டும் நீங்கள் தீர்மானமாக செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதன் பிறகு நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்கள். உங்களுடைய 2 உள்ளங்கையும் நல்லா வந்து தேய்ங்க. தேய்க்கும் போது நல்ல ஒரு வித சூடு வந்து பரவும். இந்த சூடு வந்து நமக்கு இந்த மெத்தடை ஆக்டிவேட் செய்வதற்கு உதவும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய இடது கையில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியை பார்த்தீங்கன்னா சுக்கரமேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். அந்த இடத்துலையோ அல்லது இந்த மணிக்கட்டு பகுதியிலையோ, அதாவது ரிஸ்ட் இருக்குது இல்லையா, இங்கேயோ, இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் நான் சொல்கிற நம்பரை வந்து எழுதுங்க. என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1176, 1176. இது குறித்து நிறைய பதிவுகளில் நான் உங்களுக்கு விளக்கம் கொடுத்துருக்கேன். அதனால் இதுலேயும் சொன்னோம்னா ரொம்ப வந்து லென்த்தாக போகும். நீங்கள் ஜஸ்ட் வந்து இந்த நம்பரை மட்டும் எழுதிக்கோங்க. எழுதி முடித்த பிறகு நீங்கள் ஏதாவது ஒரு கோரிக்கையை செலக்ட் பண்ணிக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து நிறைவேறிட்ட மாதிரி அப்படியே வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. கற்பனை பண்ண பிறகு நிம்மதியாக படுத்து நீங்கள் தூங்குங்க.
கண்டிப்பாக வந்தது நிறைவேறும். மேலும் இது உங்கள் கையிலேயே இருக்கிறதுனால அந்த சோடசக்கலை நேரமாகட்டும், சூரிய கிரகணம் நேரமாகட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா வரும்போது இது உங்கள் கையில் இருக்கிறதுனால கண்டிப்பாக கேட்டது கேட்டபடி கிடைத்தே தீரும். அதனால் நீங்கள் இது வந்து எழுதி வச்சுக்கோங்க. இன்னொரு முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. இந்த டம்ளர் வந்து கண்ணாடியாக இருக்கலாம், சில்வராக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். நல்லா குடிக்கிற தண்ணீராக பார்த்து நீங்கள் பிடிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுற பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் வந்து தேவைப்படுது. இந்த எலுமிச்சம்பழம் புள்ளிகள் இல்லாத நல்ல ஒரு எலுமிச்சம்பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. இதையும் வந்து நீங்கள் இரவு தூங்கும்போது செய்யுங்க. இப்போ உங்களுடைய கையில் இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு முன்பு நான் சொன்ன மாதிரியே நிறைவேறாத ஏதாவது ஒரு ஆசை கண்டிப்பாக சீக்கிரம் நிறைவேறணும்னு இருக்கும் இல்லையா, அதை வந்து நீங்கள் அதுக்கிட்ட சொல்லுங்கள். இப்போ நீங்கள் சொல்லும்போது இந்த எலுமிச்சம்பழமானது நல்லா வந்து உட்கிரகிச்சுக்கும். இதை வந்து ராஜகனி அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இதுக்கு வந்து உட்கிரகிக்கக்கூடிய சக்தி அதிகம் உண்டு. நம்ம என்ன சொல்கிறோமோ அதை அப்படியே வந்துட்டு அது செஞ்சு காட்டும். நல்லதுக்கும் பயன்படுத்தலாம், கெட்டதுக்கும் பயன்படுத்தலாம். நம்ம எப்படி வேணால் இதை யூஸ் பண்ணலாம். இந்த இடத்துல நம்ம நல்லதுக்காக வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அதனால் உங்களுடைய கோரிக்கையை வந்து நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு வந்து வேலை கிடச்சிடணும், எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடச்சிடணும் அப்படின்ட்டு ஏதாவது ஒரு விஷயத்த மட்டும் சீக்கிரமாக நடக்கணும்னு நினைக்கிற விஷயத்த மட்டும் நீங்கள் இந்த எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சுட்டு நீங்கள் சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை அந்த டம்ளர் தண்ணீர்னு சொன்னேன் இல்லையா, அந்த தண்ணீருக்குள்ளே வந்துட்டு நீங்கள் போட்டு வச்சுருங்க. முதல்ல எலுமிச்சம்பழத்தை சுத்தமான தண்ணீரில் கழுவிடுங்க. கழுவிட்டு அதன் பிறகு இந்த தண்ணீரில் வந்து போட்டு வச்சுடுங்க. அதன் பிறகு ஒரு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. கோடு இல்லாத ஷீட்டாக எடுத்துட்டு இதே போல் சிவப்பு கலரில் மை வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் ஏதாவது ஒன்று எடுத்துட்டு இதே 1176 அப்படிங்கிற நம்பரை எழுதி இந்த டம்ளரில் வந்து அப்படியே நீங்கள் ஒட்டி விட்டுருங்க. நீங்கள் பெட்ரூமில் தூங்குறீங்க இல்லையா, அங்கேயே ஏதாவது ஒரு இடத்துல வந்துட்டு நீங்கள் இதை வச்சுக்கோங்க. டம்ளர் வந்து ஏதாவது ஒரு தட்டுக்கு வச்சு மூடி வச்சுருங்க, சரிங்களா? ஏதாவது குப்பையெல்லாம் விழுந்துரும். இதை மறுநாள் வந்து நம்ம குடிக்கிறதுக்கு பயன்படுத்துவோம். அதனால் வந்து தட்டு வச்சு மூடி வச்சுடுங்க. இப்போ வந்து காலையில் எழுந்ததும் ப்ரஷ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த எலுமிச்சம்பழத்தை சரிபாதியாக கட் பண்ணிவிட்டு பாதி பழத்தை அப்படியே இந்த தண்ணீரில் வந்து பிழிஞ்சு விட்டுருங்க. உங்களுக்கு அப்படியே புளிப்பு சுவையோடு குடிக்க பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட டைரெக்டாக குடிச்சிக்கலாம். இல்லை சர்க்கரை சேர்த்து தான் குடிப்பேன் அப்படின்னா கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து நீங்கள் குடிச்சிக்கலாம். முழுசாக வந்து நீங்கள் தான் குடிக்கணும். ஏன்னா உங்களுடைய கோரிக்கையை தான் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அதனால் நீங்கள் தான் இந்த தண்ணி வந்து குடிக்கணும். அடுத்தது இன்னொரு பாதி இருக்கும் இல்லையா, இந்த இன்னொரு பாதியை நீங்கள் குளிக்கிறீங்க பாருங்க, உடம்புக்கோ தலைக்கோ குளிப்பீங்க இல்லையா, குளிக்கும் போது அந்த பக்கெட் தண்ணியில் இந்த பாதியை வந்து நீங்கள் பிழிஞ்சு விட்டுருங்க. ஏன்னா இது இரவு முழுவதும் பார்த்தீங்கன்னா இந்த சோடசகலை நேர சக்தி, சூரிய கிரகண சக்தி எல்லாத்தையுமே உட்கிரகிச்சு வச்சிருக்கும். மேலும் நம்மளுடைய கோரிக்கையை நம்ம இதுக்கிட்ட சொல்லியிருக்கோம் இல்லையா, அது நல்லா வந்து இது உள்வாங்கியிருக்கும். மேலும் 1176 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நல்லா வந்து ஆக்டிவேட் ஆகிருக்கும். அதாவது நினைத்ததை நடத்தி தரக்கூடிய அற்புதமான ஒரு நம்பர்னு இந்த நம்பரை சொல்லலாம். அதனால் எல்லாம் சேர்ந்து இருக்கிறதுனால இந்த எலுமிச்சம்பழத்தை நம்ம வீண் செய்யக்கூடாது. பாதியை குடிக்கணும், பாதியை தண்ணீரில் பிழிஞ்சு விட்டு குளிச்சிருங்க. நீங்கள் தலை குளித்தாலும் சரி, உடம்பு குளித்தாலும் சரி, குளிச்சிருங்க. நீங்கள் மட்டும்தான் இதையே பயன்படுத்தணும். இப்போ நான் உங்களுக்கு இதே நாளில் செய்யக்கூடிய 2 முறை வந்து சொல்லியிருக்கிறேன். ஒன்று கையில் எழுதுறது, ஒன்று வந்து இந்த மாதிரி போட்டு வைக்கிறது. ரெண்டையுமே நாங்கள் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் ரெண்டையுமே நீங்கள் தாராளமாக செய்யலாம். இல்லை எங்களுக்கு எலுமிச்சம்பழம் கிடைக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா பேசாமல் அந்த பேப்பரை வந்து அந்த தண்ணீரில் ஒட்டி வச்சு அந்த தண்ணீரை நீங்கள் குடிக்கிற மாதிரியும் பண்ணிக்கோங்க. இல்லை கையில் மட்டும் எழுதிக்கிற மாதிரி இருந்தாலும் எழுதிக்கோங்க. மொத்தத்தில் இந்த நாளையும் நேரத்தையும் நீங்கள் மிஸ் பண்ணவே கூடாது. தயவு செஞ்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.